All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.
இங்க பத்திரிகையாளரா இல்ல ஒரு கட்சியின் ஆதரவாளரா?
ஒரு சாதி சங்க மாநாட்டில் ஒரு சாதி சங்க கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் சாதிய உணர்வை ஊட்டி வளர்க்க வேண்டும் என்று வெளிப்படையாக பேசிய திரு ரங்கராஜ் அவர்கள் பத்திரிகையாளர். செந்தில்வேலோ கார்த்திகேயனோ கார்த்திகை செல்வனோ இவங்க வருகின்ற பொழுது இது வந்து பிரஸ்டிடியூட்டா மாறும். கலைஞரை ஆதரிக்கும் நீ பத்திரிகையாளரா? டேய், கலைஞரே பத்திரிகையாளரா?
ஆனா அது ஒரு கட்சி பத்திரிகை இல்ல.
இப்படி வர சார், பத்திரிகையாளன் திமுக ஆதரிக்க கூடாதா?
அப்ப அப்ப நடுநிலை எங்க?
பத்திரிகையாளன் திமுக ஆதரிக்க கூடாதா? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய உரிமை குருமூர்த்திக்கு இருக்கலாம், துக்ளக்ல வேலை பார்க்கறவங்களுக்கு இருக்கலாம். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு சொல்ற உரிமை செந்தில்வேல் கிடையாது என்ன?
இல்ல வரணும் அப்படிங்கிறது உங்களுடைய நோக்கம் ஆயிடுது. அப்ப அது அஜெண்டா ஆயிடும்ல.
சார் சார் ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம்.
வருவாங்கன்னு சொல்றது கணிப்புல இருக்கலாம்.
பத்திரிகையாளர்கள் எந்த பத்திரிகையாளர்களும் அரசியல் சார்போடு பேசவே கூடாது அப்படின்னு அப்படி ஒரு முடிவுக்கு வாங்க. ரங்கராஜ் பாஜகவை ஆதரிக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, அதை எதிர்க்கிற உரிமை எனக்கு இருக்கு.
இல்ல அவர் ஆதரிக்கல. இல்ல ஒரு சில கருத்துக்கள்ல முன்வைக்கிறாரு, முரண்படுற இடத்துல முரண்படுற.
சார் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதே நான் நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, பத்திரிகையாளர் வள்ளியூர்காரர்னு போட்டுக்கிடுங்க, அரசியல் விமர்சகர்னு போட்டுக்கிடுங்க, இங்க ஏதோ ஒரு பேர் ரைட், பேரே போட வேண்டாம் சார், கீழே எதுவுமே போட வேண்டாம், அடமொழியே போட வேண்டாம், வெறும் செந்தில்வேல் போட்டுக்கங்க. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சியினரும் விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. இன்ன வரைக்கும் தேர்தல் களத்தையே காணாத கட்சியை நீங்க மும்முனைன்னு வைக்கிறீங்க. ஆனா நாங்க தேர்தல் களத்துல தொடர்ந்து தனித்து நின்று இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை ஒவ்வொரு தேர்தலையும் வளர்ந்துகிட்டே போற எங்களை நீங்க ஒரு பொருட்டா கூட வைக்கலைன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு.
மாற்று கருத்துக்கள் இருக்கும், அதை டீசெண்டா உரையாடுங்கிறேன். குடும்பத்தை இழுத்து பிடிச்சி திட்டுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறது, ஒருமையில திட்டுறது, அவதூறுகளை அள்ளி வரைப்பது, இது ஏன்? மதிவதனி அவர்கள் தங்கையை பற்றி அவ்வளவு கேவலமாக அவதூறாக அருவருப்பாக ஒரு அண்ணனாக நான் வாயை கூசி எனக்கு சொல்றது. இப்ப மதிவதனி அப்படி என்ன தப்பு பண்ணுச்சு? ஏன் இவ்வளவு கேவலமா பேசணும்? யாரா கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுச்சா அந்த புள்ள? என்ன பேசுது தங்கை? நேரா போய் பெட்ரூம்ல போய் நிக்கிற நீ, அதை விட்டா உனக்கு சிந்தனையே கிடையாதா? இப்ப இது இதெல்லாம் எங்க கொண்டு போய் வைப்பீங்க? மக்கள் முடிவு செய்யட்டும்.
ரைட்.
தனிப்பட்ட வன்மத்தை கொட்டுறதுங்கிறது இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு நூலிலை வேறுபாடு அரசியல் இருக்கிறது.
நீங்க ஒரு டிவி டிபேட்ல பேசுறீங்க, அப்போ ஒரு ஸ்டாண்ட்ல பேசுறீங்க, ஒரு கட்சியின் மேடைகளுக்கு போய் பிரச்சாரம் செய்யறது, இவங்களுக்காக வாக்களிங்கன்னு பிரச்சாரம் செய்யறது.
ம் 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 ம்
அந்த ஸ்டாண்டுக்கு போன பிறகு எதிர்கட்சியா தான் பத்திரிகையாளர்கள் இருக்கணும், அப்படி செயல்படணும்.
என்ன தப்புன்னு நான் கேட்கிறேங்க.
சார், ஒரு வாதம் இப்ப சமீபமா வலுப்பட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மூத்த ஊடகவியலாளர்கள் ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாங்க, ஒரு சார்பா நடந்துக்கிறாங்க. அவங்க ஏன் பத்திரிகையாளர்னு கூப்பிடணும்? ஏன்னா நம்ம விவாதங்கள்லையோ இல்லை இந்த மாதிரி நேர்காணல்கள்லையோ வரோம், பத்திரிகையாளர்ன்ற அடிப்படையில் அனலைஸ் பண்றோம், ஒன்றின் மீதான பார்வையை முன்வைக்கிறோம். ஆனால் அது பெரும்பாலும் திமுக ஆதரவு, அரசு ஆதரவாக அமைஞ்சிருது. அப்போ இவங்க திமுக ஆதரவாளர்னே பேசட்டுமே, திமுகவினுடைய அனுதாபியாவே இருக்கட்டுமே, இல்லை திமுக காரர்னே சொல்லுவோம், பத்திரிகையாளர்ன்ற பேர்ல ஏன் வராங்க அப்படின்ற ஒரு கேள்வி. அது உங்க மேல கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இப்போ இங்க பத்திரிகையாளரா இல்ல ஒரு கட்சியின் ஆதரவாளரா, எப்படி, ஏன் இந்த விமர்சனம், அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இந்த கேள்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆலோசகராக, ஜெயலலிதா அவருடைய வெல்விஷர், நண்பராக, தோழனாக, மிடா சாராய நிறுவனத்தினுடைய இயக்குனராக இருந்த துக்ளக் சோவை பார்த்து ஏன் யாரும் எழுப்பலை? துக்ளக் சோவை ஏன் அதிமுக காரர்னு யாரும் அன்னைக்கு சொல்லலை? துக்ளக் சோவை பத்திரிகையாளர் என்று ஏன் எல்லோரும் கொண்டாடுகிறீர்கள்? இப்போ வரைக்கும் வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரித்தார், வெளிப்படையாக பாஜகவை ஆதரித்தார், வெளிப்படையாக அதிமுகவை ஆதரித்தார். ஏன் சார் கொண்டாடல? அப்போ துக்ளக் சோ பத்திரிகையாளர் என்ன? ஒரு சாதி சங்க மாநாட்டில், ஒரு சாதி சங்க கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் சாதிய உணர்வை ஊட்டி வளர்க்க வேண்டும் என்று வெளிப்படையாக பேசிய திரு ரங்கராஜ் அவர்கள் பத்திரிகையாளர். வெளிப்படையாக மோடி ஆதரிப்பார், பாஜகவை ஆதரிப்பார். அவரை பத்திரிகையாளர்னு சொல்றதுல இங்க யாருக்கும் இது இல்லை, எந்த தயக்கமும் இல்லை. காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் நார்த் இந்தியாவில், அர்ணாப் கோசாமின்னு பேர். ஃபேக்காக வந்து ஆட்களை கூட்டு வந்து தேசபக்தி என்ற பெயரில் பாஜகவுக்கு தரகு வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் என்று வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக வலைதள செயற்பாட்டாளர்கள் கடுமையாக விமர்சிக்கிறார்கள் அர்ணாப் கோஸ்வாமியை. யாருக்கும் உங்களுக்கு வந்து கேள்வி கேட்கணும்னு தோணலை? அப்போ செந்தில்வேலும் நெல்சன் சேவியர் தம்பி நெல்சன் சொன்ன வார்த்தை, செந்தில்வேலோ கார்த்திகேயனோ கார்த்திகை செல்வனோ, நீங்கள் வந்து விஜயன் ராமலிங்கமோ சுகிதா சாரங்கராஜோ, வேறு யாரெல்லாம் இருக்கா எடுத்துக்க நண்பர்களை, குணசேகரன்களோ, ம் நீங்கள் வந்து வர வரும்போது இருக்குல்ல, இவங்க வருகின்ற பொழுது பாலவேல் சக்கரவர்த்தியோ, நீங்கள் வந்து இவங்கெல்லாம் வரும்போது உங்களுக்கு என்ன வந்துடுது, தேவப்பிரியன்களோ வருகின்ற பொழுது, அரவிந்தாக்ஷன், இவர்களெல்லாம் வருகின்ற பொழுது உங்களுக்கு இது வந்து ப்ரெஸ்டிடியூட்டாக மாறுது. சாமானிய வீட்டு பிள்ளைகள் வந்து கேள்வி, இவ்வளோ நாள் நீங்கள் கோல வைத்து கோல வச்சு கொண்டிருந்தீர்கள் இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், ஒரு நீங்கள் இதை பேசக்கூடாது, நாளைலேருந்து ஒரு முடிவு பண்ணுங்க. நிரம்பி வழிகிறது கக்கூசுன்னு போட்ட தினமலர் பத்திரிகையில் வேலை பார்க்குறவர்களை பத்திரிகையாளர்னு ஏற்றுக்க முடியுது? ஒரு முடிவுக்கு வாங்க. துக்ளக்கில் வேலை பார்க்குறவங்கலாம் பத்திரிகையாளர்னு இனிமேல் போடக்கூடாது. சொல்ல தயாரா? வேணாம் சார். குறைஞ்சபட்சம் ஜெயா டிவி, நியூஸ் ஜே. இப்போ நியூஸ் ஜேல வேலை பார்க்குறவர் யார் சார்? அவருக்கு ஒரு பார்வை இருக்குல்ல இல்லையா? எங்களுக்கு அப்படி பார்வை கிடையாது. நீங்கள் நேரடியான பா ஆ எல்லாரும் பத்திரிகையாளர்கள் தானே.
உழைக்கும் பத்திரிகையாளர்கள் தானே சார், உழைக்கும் பத்திரிகையாளர்கள் தான்.
அப்போ கலைஞரை ஆதரிக்கும் நீ பத்திரிகையாளரா? டேய், கலைஞரே பத்திரிகையாளரா?
ம்.
கலைஞரே பத்திரிகையாளர்.
முரசொலி ஆசிரியர்.
அப்புறம்
ம். ஆனா அது ஒரு கட்சி பத்திரிகையில
இல்லை சார், ரெண்டு விஷயம். நீங்க நீ திமுக ஆதரிக்கிறாயே, ஆமா, அப்புறம் ஏன் பத்திரிகையாளர்னு போடுற? அதான் நான் திருப்பி கேட்குறேன், பாஜக ஆதரிக்கிற எல்லாரும் பத்திரிகையாளர்னு ஏன் போடுறீங்க? பத்திரிகையாளன் திமுக ரெண்டு இப்படி வரேன் சார், பத்திரிகையாளன் திமுக ஆதரிக்க கூடாதா?
சார். ஒரு
இப்படி நான் ரிவர்ஸ்ல கேட்குறேன், பத்திரிகையாளன் திமுக ஆதரிக்க கூடாதா?
அப்ப அப்ப நடுநிலை எங்க
நடுநிலைன்னு ஒன்று இளவு கிடையவே கிடையாது. நீங்க வச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க நடுநிலைன்னு. என்ன நடுநிலை? நீங்க எட்டு மணி நேர வேலையை பன்னிரெண்டு மணி நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றும் என்று முடிவு செய்ய போது நான் கடுமையாக எதிர்த்தேன்.
திமுகவை?
ஆமாம், இன்னும் என் தமிழ் கேள்வியில் பதிவு இருக்கு, நான் விமர்சித்து பதிவு ஏற்றிருக்கிறேன் இது தவறு அப்படின்னு.
ம்.
ரைட். நீங்க எங்கெல்லாம் நாங்கள் விமர்சிக்க வேண்டிய இடங்கள் இருக்கிறதோ அங்கே நாங்கள் விமர்சிக்கவும் தயார். எங்கெல்லாம் அரசை சுட்டி காட்ட வேண்டுமோ போதாமைகளை அதை நாங்கள் செய்ய தயார். ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்களுக்கு இந்த மாநிலத்தில் ஒரு உரிமை இருக்கு. அதிமுகவின் உள்விவகாரங்களில் அவர் தலையிடலாம். அவர் வந்து ஓபிஎஸ் போய் தியானம் இருக்க சொல்லலாம். அவர் ஆடிட்டரா பத்திரிகையாளரா அரசியல்வாதியா?
முன்னாடி ஆடிட்டர், இப்ப பத்திரிகையாளர்ல அவர் ஒரு ஒரு பத்திரிகையின் ஆசிரியர்ல
அப்படியா? ஓ, அப்ப ஆடிட்டர் குருமூர்த்தியை நீங்க பத்திரிகையாளரை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கிறீங்க.
சார், பத்திரிகை ஆசிரியர்.
செந்தில் வேலை பத்திரிகையாளரை ஏத்துக்க மாட்டேன்னா வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் அவர் வந்து அவர் என்ன வேலை செய்யல பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் ஆதரவாக? நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ம்.
அவர் வார்டுல இருந்து அவர் கவுன்சிலரா ஜெயிச்சிருவாரா?
பத்திரிகையாளர் ஏன் அதை செய்யணும்?
இல்ல இல்ல, நான் அப்படி கேட்க வரல.
இங்க ஒரு அளவீடு அப்படி
ஆனா ஆனா தமிழ்நாட்டுடைய எல்லா அரசியலையும் தீர்மானிக்கிற இடத்துல அவர் இருக்கிறாருங்கிறேன். ஆனா அது எல்லாமே ஃபிளாப், அது வேற, அது தோல்வியில தான் முடியுது. அவர் எடுத்த எல்லாமே சரி, அதை விட்டுருக்க தனித்தலைப்பு. நான் என்ன சொல்றேன், இப்போ அவர் போய் என்ன செய்யறாரு, ஓபிஎஸ்ஸை தியானம் இருக்க சொல்கிறார். ஓபிஎஸ் தியானம் இருக்கிறார். ஆனா துக்ளக் பத்து ஆடிட்டர் வந்து குருமூர்த்தி வந்து பத்திரிகையாளர் தான் இல்லையா? கரெக்ட் இல்லை சார்?
இல்ல சார், ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட ஆலோசனை கேட்பாங்கல்ல, சம்டைம்ஸ் சிலர் ஆலோசனை கொடுப்பாங்கல்ல.
அவர் இல்லை சார், அவர் வந்து அவர் வந்து ராமதாஸை தேடி சொல்லலாம் அங்க சண்டை வரும்போது.
அதான் சார், சிலர் அந்த
சார் அதிமுக அதிமுக எப்படி போனா உங்களுக்கு என்ன? நீங்க என்ன சொல்றீங்க? சாக்கடை ஜலமா இருந்தாலும் பரவாயில்லை, சசிகலாவை சேர்த்துட்டாவது திமுக வீழ்த்தணும். இதை சொல்றதுக்கு துக்ளக் குருமூர்த்திக்கு உரிமை இருக்கின்றது என்று சொல்லிக்கிட்ட பொழுது எப்பாடுபட்டேனும் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அஇஅதிமுக இந்த மண்ணில் வெற்றி பெற்றால் பாஜக காலூன்றது வழிவகை செய்யும், எனவே திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய உரிமை செந்தில்வேலுக்கு இல்லையா? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய உரிமை குருமூர்த்திக்கு இருக்கலாம், துக்ளக்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு இருக்கலாம், வேற சில பெயரையே சாதியாக வைத்திருக்கக்கூடிய சில நண்பர்களுக்கு இருக்கலாம்.
திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு சொல்ற உரிமை செந்தில்வேல் கிடையாது என்ன?
இல்ல வரணும் அப்படிங்கிறது உங்களுடைய நோக்கம் ஆயிடுது. அப்ப அது அஜெண்டா ஆயிடும்ல.
சார் சார் ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் எஸ், அது என்னோட அஜெண்டா தான்.
வருவாங்கன்னு சொல்றது கணிப்புல இருக்கலாம். ஆ.
அந்த அஜெண்டாவோட நான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இல்லை. இப்போ நீங்கள் அந்த அஜெண்டாவோட நான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒரு ஆங்கராக இந்த கேள்வியை கேட்டேன்னா நீங்கள் என்ன கேளுங்க, உங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, ரைட். நான் இன்னைக்கு இண்டிபெண்டா என்ன செய்கிறேன், இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட். எனக்குன்னு ஒரு ப்ராப்பராக ஒரு வெப்சைட்டு, ப்ராப்பராக ஒரு டிஜிட்டல் மீடியாவை நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன், யூடியூப்.
அதான் உங்க
அப்போ நான் ஒரு பத்திரிகையாளர், எனக்கு நான் இண்டிபெண்டாக என்ன செய்கிறேன், ஒரு முன் வைக்கிறேன்.
ம். உங்க கருத்துக்களை முன் வைக்கிறீங்க.
எனக்கு வந்து நான் வந்து ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன டிஜிட்டல் மீடியாவை நான் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன், ரைட்.
ம். ம்.
இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் சார் என் க நான் என்ன கேட்குறேன், பத்திரிகையாளர்கள் ஒரு பக்கம் வாங்க சார், பத்திரிகையாளர்கள் எந்த பத்திரிகையாளர்களும் அரசியல் சார்போடு பேசவே கூடாது அப்படின்னு அப்படி ஒரு முடிவுக்கு வாங்க.
இல்ல அது
சரி, அப்படி முடிவு பண்ணுறதுக்கு நீங்கள் முதல்ல யாரு? நான் இப்படி ரிவர்ஸ் வரேன், துக்ளக் குருமூர்த்தியாக இருந்தாலும் பேசலாங்கிறேன் நான். நல்லா புரிஞ்சுங்க, ஏன் பேசுகிறான்னு கேட்கல.
ம்.
ரங்கராஜ் பாஜகவை ஆதரிக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, அதை எதிர்க்கிற உரிமை எனக்கு இருக்கு.
ம். இல்ல ஒரு ஆதரிக்கல இல்ல, ஒரு சில கருத்துக்கள்ல முன்வைக்கிறாரு, முரண்படுற இடத்துல முரண்படுற.
சார் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதே நாங்கள் வந்து அப்புறம் என்ன, நாங்கள் எட்டு மணி நேரம் வேலையை பன்னெண்டு மணி நேரமாக மாற்றும் போது நாங்கள் முரண்பட்டுருக்கிறோம், நாங்கள் முரண்பட்ட இடங்களில் நாங்கள் சுட்டி காட்டுறோம், ரைட்.
ம்.
எங்களுக்கு முரண்பாடுகள் இருக்கு, அது வேற.
அதான் இப்ப கணி இப்ப கணிப்புகளை வைக்கிறதுக்கும் இந்த பாதை சரியா போறாங்க இல்ல சரியா போகல, இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணக்கூடாது, இது இது இப்படி போனா அங்கதான் போகும், இதை பேசுறதுக்கும் இது வந்துடக்கூடாது இதுதான் வரணுன்றதுக்கும்.
நீங்க நீங்க சார் நீ நான் ஒன்று சொல்லட்டுமா சார்? சார் நீங்களே திமுக ஆதரவாளர் தான் சொல்லட்டுமா? எப்படி நான் இப்போ நிரூபிக்கட்டுமா? நான் நிரூபிச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஒரு பழங்குடியின மாணவி இன்னைக்கு ஐஐடிக்குள்ள நுழையிறா. இந்த திட்டத்தை நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
நல்ல விஷயம், அரசின் திட்டம்.
நீங்க திமுக ஆதரவாளர்,
ம்.
இப்போ நீங்க பாஜக எதிர்ப்பாளர், நிரூபிச்சு காட்டுமா? நீங்க பாஜக எதிர்ப்பாளர் சார். நான் எப்படின்னு சொல்றேன், நானூற்றம்பது ரூபா வித்துட்டு இருந்த சிலிண்டர் கச்சா எண்ணெய் விலை குறைந்த பிறகும் ஆயிரம் ரூபாய்க்கு விற்குது. இதனால ஆயிரம் ரூபாய்க்கு சிலிண்டர் விற்கிறதுனால ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க நான் நம்புறேன். நீங்க நம்புறீங்களா இல்லையா?
ஆமா சார்.
அப்ப நீங்க பாஜக எதிர்ப்பாளரா?
இல்ல சார்,
இப்ப புரியுதா உங்களுக்கு சார்? இதை பேசுற இப்ப நான் என்ன சொல்றேன், என் நான் என் வாதத்துல நீங்க என்ன செய்யுங்க, என் கேள்வியில தப்பு இருக்கு, நீங்க அந்த கேள்வி கேட்டது தப்பு, அல்லது உங்களுடைய தரவுகள் தப்பு. நீங்க இப்ப நான் இப்போ நேற்று கூட ஒரு தொலைக்காட்சியில் பேசும்போது சொன்னேன், முப்பத்தாறு அரசு கலைக்கல்லூரிகளை இந்த அரசு திறந்திருக்கிறது பேரோட சொன்னேன். தவறுன்னா நீங்க ஆதாரத்தோட அதை சுட்டி காட்டுங்க, அப்படி சொல்லுங்க, அப்படி வாதங்களை வைப்போங்கிறேன், நான் ஏத்துக்க தயாருங்கிறேன்.
இருபத்தி ஒன்பது தான் இல்ல முப்பத்தி ஏழு தான். ம், ம்.
செந்தில்வேல் அவர்கள் முப்பத்தாறு என்று தவறான ஒரு தகவல்களை கொடுக்கிறார் நீங்க சொன்னீங்கன்னா உங்க கருத்து சரியா இருந்தா நான் ஏற்றுக்க தயார், ரைட்.
ம்.
அதல்ல, நீங்க என் கருத்தை எதிர்கொள்ள முடியாம நீங்க நீங்க நான் ஆங்கரா இருக்கும்போது என்ன செஞ்சீங்களோ, நான் மீன்ஸ் நான் மட்டும் இல்லை, என்னுடைய நான் என் நண்பர்கள் தோழர்கள் இந்த பக்கம் சமூக நீதி பேசக்கூடிய எல்லாருக்கும் நடக்கிற சிக்கல், நீங்க அவங்க கேட்கிற கேள்வியை எதிர்கொள்ள முடியாம பந்தை விட்டுட்டு பவுலர் அடிக்கிறீங்க.
ம், ம்.
பந்து அடிங்க, அடிச்சு நீங்க சிக்ஸர் கூட அடிங்க, ஃபோர் அடிங்க, சிக்ஸர் அடிங்க, வின் பண்ணுங்க, பிரச்சனை இல்லையே. நீங்க வந்து பந்தை எதிர்கொள்ள முடியல, கிளீன் போல்ட் ஆயிடுறீங்கன்னு உடனே பேட்டை தூக்கிட்டு ஓடி வந்து பவுலர் அடிக்க வந்தா எங்கள் மீது தனிப்பட்ட தாக்குதல் நடத்தினா சார் நீங்க எனக்கு நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, பத்திரிகையாளர் வேணாம், வள்ளியூர்காரர்னு போட்டுக்கிடுங்க, அரசியல் விமர்சகர்னு போட்டுக்கிடுங்க, நீங்க ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, ரைட். பேரே போட வேண்டாம் சார், கீழே எதுவுமே போட வேண்டாம், அடமொழியே போட வேண்டாம், வெறும் செந்தில்வேல் போட்டுக்கங்க. கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க இல்லையா? அப்போ நீங்க முதலமைச்சரே என்ன செய்றீங்க? முதலமைச்சர் காவடி தூக்குற மாதிரி அளவு குத்துற மாதிரி துக்ளக் பத்திரிகை அட்டப்படத்தில் ஒரு கார்ட்டூன் போடுது. முதலமைச்சர் சொல்லுகிறார், இது பல நூற்றாண்டு கால வன்மம், வன்மத்தின் வெளிப்பாடு, நீங்க இதை இதைத்தான் செய்யும், துக்ளக் இதைத்தான் செய்யும் எங்களுக்கு தெரியுங்கிறார். அப்ப நீங்க எத்தனை நூற்றாண்டு கால வன்மம் இது? இது not only இது செந்தில் மீது தொடுக்கப்படுற தனிப்பட்ட தாக்குதல் நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. செந்தில்வேல் மீ செந்தில்வேல் சார்ந்திருக்கக்கூடிய கொள்கை அல்லது செந்தில்வேல் வைக்கக்கூடிய வாதம், செந்தில்வேல் பேசக்கூடிய சமூக நீதி, இது not only Senthilvel. திருப்பி சொல்றேன், செந்தில்வேல் மீது நாங்கள் நீங்க தனிப்பட்ட முறையில் நடத்துறதாவே பார்க்காதீங்க. இது ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் இருக்கக்கூடிய எல்லா தோழர்கள், எல்லா நண்பர்களின் மீதும் அவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. அது கொஞ்சம் கூட குறையா இருக்கலாம்.
சார் அப்படி சொல்லிட முடியுமா? ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியினரும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க.
ம்
ஏன்னா நீங்க எங்களை மறுதளிச்சு பேசுறீங்க, எங்களை நாங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆகிறோம், ஒண்ணுமே வராத ஒரு கட்சி, இன்ன வரைக்கும் தேர்தல் களத்தையே காணாத கட்சியை நீங்க மும்முனைன்னு வைக்கிறீங்க.
ம்
ஆனா நாங்க தேர்தல் களத்துல தொடர்ந்து தனித்து நின்று இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை ஒவ்வொரு தேர்தலையும் வளர்ந்துகிட்டே போறோம். எங்களை நீங்க ஒரு பொருட்டா கூட வைக்கலைன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, ஒரு அஜெண்டா இருக்கு. அது வந்து நீங்க நீங்க சொல்ற மாதிரி ஓகே பாஜக எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு நீங்க ஒரு முன்னெடுக்கிறீங்கன்னா, நாம் தமிழரையும் அதே கொண்டு வர்றது, புறக்கணிச்சு கொண்டு போறது.
இல்லை, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இல்லை நான் ஒரு விஷயம் சொல்றேன். நாம் தமிழரை நான் நெறியாளராக இருக்கின்ற பொழுது மிக அதிகமான விவாதத்தில் பயன்படுத்தியவன் நான் தான். நல்லா புரியுது. இது நாம் தமிழரை சேர்ந்தவர்களுக்கும் தெரியும். அவங்க கருத்துல எனக்கு முரண்பாடு நிறைய உண்டு. இப்பவும் சொல்றேன் சார், பாஜகவுடைய கருத்துல எனக்கு முரண்பாடு உண்டு. ஆனால் நான் நெறியாளராக இருந்த காலகட்டத்தில் கூட பாஜகவின் கருத்து போயே சேரக்கூடாது நான் ஒருபோதும் நினைத்தவன் அல்ல, அதை முயற்சித்தவனும் அல்ல. உங்க கருத்தை நீங்க வைங்க, மாற்று கருத்தை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, என் கேள்விகளுக்கு அனுமதி கொடுங்க, நீங்க உங்க பதில்களை சொல்லுங்க, எல்லாத்தையும் மக்கள் முன்னாடி வச்சிரும், மக்கள் முடிவு செய்யட்டுங்கிறதான் என்னுடைய பார்வை. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, பேசவே செய்யாதேங்கிறாங்க, கேள்வியே கேட்காதேங்கிறாங்க. எல்லோருக்கும் அவரவர் கருத்து மட்டும்தான் சரி என்ற ஒரு பார்வை இருக்குது. எல்லோருக்கும் சொல்றேன், ஜனநாயகம் அப்படி இருக்க முடியாது, பன்முகத்தன்மை கொண்டது, மாற்று கருத்துக்கள் இருக்கும், அதை டீசெண்டா உரையாடுங்கிறேன். குடும்பத்தை இழுத்து பிடிச்சி திட்டுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறது, ஒருமையில திட்டுறது, அவதூறுகளை அள்ளி வரைப்பது, இது ஏன்? நீங்க என்ன நீங்கள் நாம் தமிழர் குறிப்பிட்டு கேட்டதுனால சொல்கிறேன். நான் இப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வேலை பார்க்குறேன். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் கூட கிடையாது. நல்லா கேட்டுங்க, இவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் அப்போ கிடையாது. அப்போ ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறோம் அந்த தனியார் தொலைக்காட்சியில். அந்த கருத்து கணிப்பில் எல்லா அணிகளையும் போ போட்டுட்டு மற்றவைன்னு ஒன்று போட்டிருக்குது, ரைட்? அப்போ நான் வந்து சொல்கிறேன், இதில் மற்றவைன்னு வேறு யாரும் களத்தில் இல்லை. ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அல்லது அஞ்சாறு பேர் இருந்தால் கூட போடலாம். மீதி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தானே. நாம் தமிழர் கட்சின்னு அதில் வந்து சேர்க்கறது தானே சரியாக இருக்கும்னு நான் சொல்கிறேன், என் வாதத்தை வைக்கிறேன். அப்போ அங்கே இருக்கிறவங்களும் எஸ் அந்த வாதம் சரிதான் அப்படிங்கிறாங்க. சீமான் அதன் பிறகு வந்து அந்த வா அதை பேசுகிறாரு, நீ எனக்கு வந்து சீரோன்னு கூட போடு. அவர் பொது மேடையில் பேசுகிறாரு, நீ என் கட்சி பேரை போட்டு சீரோன்னு கூட போடு, எனக்கு கருத்து கணிப்பில் சீரோ இடங்களை கூட கொடு, தப்பு இல்லை, ஆனால் என் பேரையே போடாமல் இருப்பது சரியா அப்படின்னு சீமான் கேட்கிறார், ரைட்? பொது மேடையில் அவர் இது நான் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவர் பேசுனது. பட் நான் ஆஸ் ஏ ஜேர்னலிஸ்டாக என் கடமையை செஞ்சேன், ரைட்? இப்போ நான் வெளியில் வந்த பிறகு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சன் தொலைக்காட்சியில் ஒரு விவாதம் இன்னமும் இருக்குது யூடியூப்ல. அப்போ நான் விருப்ப வெறுப்பின்றி பேசினேன். இங்க வந்து பாஜகவுடைய வாக்கு வங்கியை அதிகரித்து விட்டது என்பது போன்ற ஒரு வாதம் வருகின்ற பொழுது அது இல்லை இல்லைன்னு சொல்லி மறுத்து விட்டு, இங்கே அப்படி தனித்து போட்டிட்டு வாக்கு வங்கியை உயர்த்திய ஒரே கட்சி உண்டுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நான் பேசியிருக்கிறேன் சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் அவருடைய அனைத்து கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் எனக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது, சீமானோடு எனக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது, அது வேறு. ஆனால் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்களா என்றால் எஸ்.
ஸோ ஃபேக்டை அங்கீகரிக்கிறீங்க.
ஃபேக்ட் சார் பேசியிருக்கேன், சன் நியூஸ்ல இன்னமும் இருக்குது சார். அதிமுகவுக்கே நான் பேசியிருக்கிறேன் சார். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில ஒரு வலதுசாரி நண்பர், நான் பேர் சொல்ல விரும்பல, அவர் சொல்றாரு அதிமுக தலைமையை மாத்தணும்னாரு. நான் சொன்னேன் இதுதான் ஆணவம், பாஜக ஆர் எஸ் எஸ் சதி. ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு விழுக்காடு வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, இருபது விழுக்காட்டிற்கும் அதிகமாக வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை கடந்த பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஒரு கட்சியினுடைய தலைமையை மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அதிமுக தலைமை யார் என்பதை அதிமுக தொண்டன் முடிவு செய்வான். இவங்க யாருன்னு நான் கேட்டுக்கிறேன். இது வேற. வாதங்களின் பொழுது, வாதங்களை வைக்கின்ற பொழுது வாதங்களை எதிர்கொண்டா பரவாயில்ல.
ம் ரைட் சார்.
ஸோ அதைத்தான் நாங்கள் எல்லாருக்கிட்டையும் அன்போடு தான் கேட்குறோம் சார். நம்ம சார் நீ நான் ஒரே ஒரு விஷயம், ஒரு பண்பட்ட மண் சார் தமிழ்நாடு. இங்கே வந்து நம்ம எல்லார் கருத்தையும் முன்னடிக்கலாம்.
ம்
மக்கள் அறிவார்ந்த மக்கள். இங்கே யாரும் யாரும் ஏமாத்திர முடியாது.
ம்
மக்களை போய் நீங்கள் அவ்வளோ ஈஸியாலாம் ஏமாத்திர முடியாது.
ம்
எல்லோரும் அவரவர் தரப்பு வாதங்களை கனிவோடு நின்று நிதானமாக தெளிவாக பொதுவெளி அரங்களை இப்போ இந்த டிபேட்லையோ அல்லது டிவி டிபேட்லையோ எடுத்து வைப்போம்.
ம் ம் ரைட் ரைட் ரைட்.
மக்கள் முடிவு செய்யட்டும். தனிப்பட்ட வன்மத்தை கொட்டுறதுங்கிறது இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு நூலிலை வேறுபாடு அரசியல் இருக்கிறது. அதை நாங்கள் நல்லாவே அறிஞ்சு தான் வச்சிருக்கோம்.
இது வரைக்கும் ஓகே சார். ஆனால் இப்படி பாருங்களேன், நீங்கள் ஒரு டிவி டிபேட்டில் பேசுகிறீங்க, அப்போ ஒரு ஸ்டாண்டில் பேசுகிறீங்க, ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறீங்க, இல்லை எழுதுறீங்க, வெப்சைட்லேயோ இல்லை பத்திரிகையிலையோ எழுதுறீங்க, இல்லை பத்திரிகை நடத்துறீங்க, அந்த பத்திரிகையில் ஒரு கார்ட்டூன் வெளியிடுறதோ இல்லை செய்தி வெளியிடுறதோ அதில் நீங்கள் ஒரு ஸ்டாண்ட்ல இருந்து எதிராக நின்று பேசுகிறீங்க, அதெல்லாம் கூட ஓகே.
ம் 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 ம்
அரசியல் கட்சி மேடைகளுக்கே போகிறது, இப்போ சோவே துக்ளக் விழால பேசுவார் அரசியல், இல்லை ஜெயலலிதா விஜயகாந்த் சேர்க்கிறதுக்கு கூட்டணி சேர்க்கிறதுக்கு பேசுறது, ஆலோசனை கொடுக்கறது, பத்திரிகையாளர்கள்ட்ட ஆலோசனை நிறைய நேரடியாக வாங்குவாங்க, மறைமுகமாக வாங்குவாங்க, அதெல்லாம் ஓகே.
ம் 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 எஸ் ம் எஸ் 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 எஸ்
மேடைகளுக்கு போய், ஒரு கட்சியின் மேடைகளுக்கு போய், சரி மேடைகளுக்கு போய் வாழ்த்துறை வழங்குறதோ இல்லை அவங்கள பற்றி அனலைஸ் பண்ணி பேசுறதோ கூட ஓகே.
ம் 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 ம்
பிரச்சாரம் செய்யறது, இவங்களுக்காக வாக்களிங்கன்னு பிரச்சாரம் செய்யறது, அந்த ஸ்டாண்டுக்கு போன பிறகு
என்ன தப்புன்னு நான் கேட்குறேங்கிறேன். சரி, விசிகா மேடையில் ரங்கராஜ் பேசியிருக்கிறாரா இல்லையா?
இல்லை அதை மேடைகளில் பேசுறாங்க,
பேசியிருக்கிறாரு, ரைட். விசிகா மேடையில் அவர் பேசியிருக்கிறார். விசிகா மேடையில் அவர் பேசலாம். துக்ளக் ரமேஷ் ஏன் கூட திமுக மேடையிலேயே பேசியிருக்கிறார்.
இல்ல மேடையில பேசுறது பத்திரிகையாளராகவே பேசுறது
விட்டுருங்க. நீங்க சொல்லுங்க, பத்திரிகையாளர் பத்திரிகை பத்திரிகையாளர் பார்வையில் பத்திரிகையாளர் பார்வையில் கலைஞரை பாராட்டி பேசுறது அப்படிங்கிறீங்க.
அப்படி அது ஓகே.
இல்லை, நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன். துக்ளக் ஆசிரியர் ஷோ அல்லது இப்ப இருக்கிற துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் அவருடைய துக்ளக் ஆண்டு விழாவில் யார் அழைச்சி பேசுறாரு?
அதான் சார், அவங்க விழால அரசியல் கட்சி தலைவர்களை ம் அரசியல் பேசுறார், அரசியலே பேசுறார்.
இல்ல யா இல்ல யார் அழைச்சி பேசுறாரு? அழைச்சி பேசுறாரு. என்ன பேசுறாரு? யார் ஆட்சி இல்ல என்ன பேசுறாரு? யார் ஆட்சிக்கு வரணும்னு பேசுறாரு? யார் ஆட்சிக்கு யாருன்னு சொல்லுங்க சார்.
ஏதோ ஒரு கட்சி ஆட்சி,
அது என்ன ஒரு கட்சி?
அதிமுக, பாஜக, ஆ பாஜக, அதிமுக.
பாஜக சொல்றாரா சார்?
ம்
துக்ளக் ஆசிரியர் ஷோ கடைசி, எனக்கு என்னுடைய நினைவு சரியா இருந்தா கடைசி நினைக்கிறேன், நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் அவர் உடல்நிலை சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் இருக்கின்ற பொழுது அந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் அவர் சொன்னார், மோடி பிரதமராக வர வேண்டும், இல்லை என்றால் ஜெயலலிதா பிரதமராக வர வேண்டும் அவர் பேசினார்.
ம்
அதற்கு நீங்க என்ன செய்யுங்க, அதை நோக்கி நகருங்கன்னு அவர் வந்து தெளிவா பேசுறாரு.
ம்
இப்ப துக்ளக் குருமூர்த்தி மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் பேசுறாரா?
ம்
மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்பது பிரச்சாரமா இல்லையா?
ம் எந்த மேடையில?
பிரச்சாரம் தானே சார். சார் அவர் பொதுக்கூட்ட மேடைக்கு போலேன்னா அதுக்கு நான் என்ன பண்றது?
ஓகே.
அவர்கிட்ட காசு இருக்கலாம், வசதி இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு அரங்கை கூட்டி வச்சுட்டு அவர் எல்லாரையும் வர வச்சு பேசலாம். நான் அவங்க கூட்டுற மேடையில் போய் நான் பேசுறேன். பிரச்சாரம் ஒண்ணு தானே சார். ஓட்டு போடுன்னு கேட்டது நீங்களும் தான் கேட்குறீங்க பாஜக ஓட்டு, நீங்களும் பாஜக ஓட்டு கேட்குறீங்க.
ம் ம்
அப்ப அகைன் சொல்றேன், நீ பாஜக ஓட்டு கேட்கறதுக்கு உனக்கு உரிமை இருக்குதுல்ல, தப்பு இல்லைங்கிறேன் நான்.
ம்
அது உங்களுடைய உரிமை, இது என்னுடைய உரிமை
எதிர்கட்சியா தான் பத்திரிகையாளர்கள் இருக்கணும், அப்படி செயல்படணும்.
சார். ரெண்டு விஷயம் சார்.
ம்
எஸ், அப்படி வச்சுப்போம். இப்போ நாங்கள் எதிர்கட்சியாக தானே இருக்கோம், ஒன்றிய அரசுக்கு எதிர்கட்சி.
Okay okay.
என்னுடைய எனக்கு பிரதானமாக எது சிக்கல்ங்கிறத உங்களுக்கு பிரதானமாக நீங்க ஒன்று சொன்னீங்கல்ல, சாக்கடை ஜலமாக இருந்தாலும் பரவாயில்லை, சசிகலாவை வைத்தாவது சசிகலாவை அழைத்து வந்து சேர்த்துக்கிட்டாவது திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிற அளவுக்கு குருமூர்த்தி யோசிக்கலாம்னா அதுவும் நான் கண்டிச்சேன். சசிகலா அவர்களை சாக்கடை ஜலம் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஆணவ வெறி, இது ஒரு ஆணவ போக்கு. நான் அன்னைக்கு சசிகலாவுக்கு ஆதரவாக நான் பேசியிருக்கிறேன்.
அது இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன், அப்போ அன் அன்னைக்கு அந்த குரலை கொடுத்தோம், இப்போ நான் அப்படி சொல்கிறேன். அப்போ நீங்கள் எப்ப எப்படியாவது எப்பாடுபட்டாவது எப்படியாவது வந்து பாஜகவை வந்து இங்கே கொண்டு வந்துடணும், தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைச்சிடணும் நீங்கள் முயற்சி பண்ணுகின்ற பொழுது எப்படியாவது தெரு தெருவா போய் கத்தியாவது மேடை மேடையாக கத்தியாவது பாஜகவை தடுத்தரணுங்கிற உரிமை எனக்கு இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க சார். யாரெல்லாம் பேசலாம் அரசியல்? டாக்டர் பேசலாமா? வக்கீல் பேசலாமா?
எல்லாரும் பேசலாம் சார். அரசியல் பேசுறதுக்கு என்ன?
அதெல்லாம் பத்திரிகையாளர் பேசக்கூடாதுன்னு சொல்றதே முதல்ல பிற்போக்குத்தனம் இல்லையா? பிற்போக்குத்தனமான ஒரு வாதம் இல்லையா? பத் சார் பத்திரிகையாளர் தான் சார் இன்னும் அதிகமாக அரசியல் பேசுவான். கேள்வியை எதிர்கொள் வேண்டாம், நான் ஏதாவது சொல்லுவேன். கேள்வியை எதிர்கொள்வதற்கு அஞ்சு நடுங்கக்கூடியவர்கள் தான் இவர் ஏன் அரசியல் பேசுறாரு அப்படிங்கிறாங்க. இவர் பத்திரிகையாளராங்கிறதெல்லாம் இது வந்து என்னை கிளீட்டன் உள்டன் அல்ற மாதிரி இருக்கு. நான் யாரையும் ஒருமையில பேசுறது இல்லை, ஊடகவாதங்கள்ல யாரையும் அநாகரிகமாக பேசுறது இல்லை, மரியாதை கொடுத்து பேசுகிறோம், தரவுகளோட வாதம் வைக்கிறோம். காட்டு கத்து கத்து கூச்சப்படாதெல்லாம் இல்லை, எல்லாரும் பேசி முடிங்க, நாங்கள் எங்கள் கருத்தை சொல்கிறோம். குறுக்கிடுவதாக இருந்தால் கூட அவருடைய அனுமதியோடு நான் ஒரு வார்த்தை குறுக்கிட்டுக்கலாமான்னு கேட்டுட்டு குறுக்கிடுறோம். அனுமதி மறுத்தால் குறுக்கிடுறது கூட இல்லை. அவ்வளோ தூரம் நாகரிகமாக தான் முடிஞ்ச அளவு என்ன செஞ்சிடும் கொண்டு போகிறோம். அப்போ அதுக்கு பதில் சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்லை. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இங்கே சார் இவர் பத்திரிகையாளரா அப்படின்னு ஒரு பத்து பேர் கேட்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் யார் சார்? அவங்கெல்லாம் யார்? அவங்கெல்லாம் கடந்த காலங்களில் யாரை யாரை ஆதரித்து பேசுனாங்க, என்னென்ன செஞ்சாங்க, இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காங்கிறதெல்லாம் நான் வீடியோவில் பேச விரும்பலை. அது அது என் எனக்கு நாகரிகம் இல்லை, நான் கடந்து போகிறேன். ரைட், அல்ல பிரச்சனை இல்லை. தமிழ்நாடு மதவாத சாதியவாத பிற்போக்குவாத சக்திகளிடம் சிக்கி சீரழிந்து விடக்கூடாது என்று நினைப்பதற்கான உரிமையை இந்த அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு தந்திருக்கிறது. நான் உட்பட என்னை போன்று பேசக்கூடிய தோழர்களுக்கு, சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு தந்திருக்கிறது. அதில் நாங்கள் நின்று பேசுகிறோம். அதில் மாறுபாடு இருந்தால், மாறுபட்ட கருத்து இருந்தால் வைங்க, நாகரிகமாக வைங்க. நீங்கள் ஏன் நான் திருப்பி சொல்கிறேன்னா, இது எங்கே போய் நிற்குது பாருங்க. இன்னைக்கு தங்கை மதிவதனி அவர்கள் ஒரு வழக்கறிஞர், அன்பு தங்கை, தங்கையை பற்றி அவ்வளவு கேவலமாக, அவதூறாக, அருவருப்பாக, ஒரு அண்ணனாக நான் வாயை கூசு எனக்கு சொல்றதுக்கு, அப்படி ஒரு நாம் தமிழர் கட்சி மேடையில், மேடைக்கு முன்னாடி இன்னும் ஒருத்தர் பேசுறார், மைக்கை வச்சு ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியினுடைய துண்டை போட்டுட்டு அவர்கிட்ட பேட்டி எடுக்கார். ஒரு பெரியவர் மிக கீழ்த்தரமாக பதிவு செய்கிறார். இதுதான் உங்களுடைய கருத்துரிமையா? இது இது என்ன பேச்சு? சரி, அவர் ஏதோ ஒரு ஃப்ளோவில் பேசியிருக்காருன்னு கூட வைங்க, அதனால லைவா? இல்லை இல்லை, நீங்கள் அதை வெளியில விட்டுருக்க கூடாது. இல்லை, பெரியவர் இப்படி பேசிட்டாரியா, இது என்ன அது? அப்போ அப்ப நீங்க விவாத மேடைகளிலே அன்பு தங்கை மதிவதனை பார்க்கின்ற பொழுது நாம் தமிழர் கட்சியினர் என்ன சொல்றாங்க? தங்கச்சி ஒரு கருத்து சொன்னாங்கன்னு பேசுறாங்க. இப்ப நீங்க தங்கச்சியா தான் பாக்குறீங்க, தங்கச்சின்னு தான் சொல்றீங்க, மகிழ்ச்சி, எனக்கு அதுல எல்லாம் மாற்றுக்கிறது இல்லை, நீங்க அப்படிதான் பாப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பட் நீங்க தங்கச்சின்னு சொல்லிவிட்டு உங்க தங்கச்சியை ஒருத்தன் கேவலமா பேசுறா, நீங்க அமைதியா இருக்கிறீங்க. இப்ப மதிவதனி அப்படி என்ன தப்பு பண்ணிச்சு? ஏன் இவ்வளவு கேவலமா பேசணும்? இவ்வளவு அநாகரிகமா ஏன் சார் பேசணும்? காது கொடுத்து கேட்க முடியாது அப்படி பேசுறாங்க. யாரா கெட்ட வார்த்தை சொல்லிடுச்சா அந்த பிள்ளை? என்ன பேசுது தங்கை? கேள்விகளை கேட்குது. நேரா போய் பெட்ரூம்ல போய் நிக்கிற நீ, அதை விட்டா உனக்கு சிந்தனையே கிடையாதா? இப்ப இது இதெல்லாம் எங்க கொண்டு போய் வைப்பீங்க? யாரோ எவரோன்ட்டு இல்லை, இது எல்லா இடத்துலையும் நடக்குதுங்க. சமூக வலைதளங்கள்ல நீங்க வந்து கருத்தை பேசுங்க, கருத்தியலா பேசுங்க, தவறுகள் பரஸ்பரம் இருந்தா சுட்டி காட்டுங்க, பரஸ்பரம் வருத்தம் தெரிவிப்போம், பரஸ்பரம் வந்து அந்த சரிய தவறுகளை வந்து சரி செய்வோம், போதாமைகளை சுட்டி காட்டுவோம், ஆக்கப்பூர்வமான வாதங்களை வைப்போம் நான் சொல்றேன். அதெல்லாம் கிடையாது, நீ பேசவே கூடாது. நீ யாரு பேசுறதுக்கு? நீ ஏன் இந்த பேர்ல பேசுற? முதல்ல என்ன சொன்னீங்க? நீங்கெல்லாம் ஏன் ஆங்கரா இருந்து பேசுறீங்க? வேண்டாம்மா, நாங்க வெளியில வந்து பேசுறோம். ஐயோ ஏன் பத்திரிகையாளர் பேசுறோம்? அடுத்து நீ நீ என்ன நீ என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லு, சொல்றோம், செய்யறோம். யார் உங்களுக்கு இந்த சர்வ அதிகாரத்தை கொடுத்தது? இப்ப இதெல்லாம் என்ன சொல்றேன்னா, இங்க வந்து எல்லா சப்ஜெக்ட்லையும் பேசுறதுக்கு எல்லாருக்கும் சிலருக்கெல்லாம் உரிமை இருக்கு. வேளாண்மையை பத்தி பேசலாம், வானிலையை பத்தி பேசலாம், கல்வியை பத்தி பேசலாம். நாங்கெல்லாம் எதுவும் பேசிடக்கூடாதா? என்ன சார்? சரி, ஓகே விடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஆக்கப்பூர்வமான ஜனநாயக உரையாடலை எடுப்போம் எல்லாரும். நான் எப்பவுமே சொல்லுவேன், யாரையாவது சின்னதாக காயப்படுத்திடக்கூடாதுங்கிற கவனத்தோடய நான் பேசுவேன். ஊடக விவாதங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக பேசுவேன். அதே தான் சொல்கிறேன், நிதானமாக உரையாடுவோம், ஆக்கப்பூர்வமாக உரையாடுவோம், நல்லா பேசுவோம், நல்லதை பேசுவோம், தரவுகளோடு பேசுவோம், மக்கள் முன்னாடி எல்லாத்தையும் வைப்போம், மக்கள் முடிவு செய்து கொள்ளட்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை.
நிச்சயமா மக்கள் முடிவு செய்து கொள்ளட்டும். நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.
நன்றி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Taste Daily. Taste the Daily.